ராசாத்தி நல்லா இருக்கியாம்மா? துன்பமும் துயரமும் தாங்க முடியலையே பாட்டின்னு சொல்றியாம்மா? மனுஷங்கிட்ட உன் துயரத்தை சொல்றதோட ஒரு பிரயோஜனமும் இல்லம்மா. மனுஷங்க உன் துயரத்துக்கு ஆறுதல் சொல்லத்தாம்மா முடியும். ஆனா ஏசப்பா உனக்கு ஆறுதலே செய்வாங்க மகராசி. துயரப்படுதுங்க அவ்வளவு இருக்கும், ஏசப்பா ஆறுதல் செய்வேன்னு சொல்றாங்கம்மா. எவீருக்கு ஒரே ஒரு மகா இருந்தா, அவளும் செத்து போயிட்டா. பெத்த தகப்பனுக்கு எவ்வளவு துயரம் இருந்திருக்குமா? எல்லாரும் எவீருக்கு ஆறுதல் மட்டும்தான் சொன்னாங்க. மனுஷங்களால அது மட்டும்தாம்மா முடியும். ஆனா ஏசப்பா அந்த பிள்ளைய உயிரோட எழுப்பி எவீருக்கு ஏசப்பா ஆறுதலே செஞ்சுட்டார் மகராசி. மனுஷருக்கும் ஏசப்பாக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்துட்டியாமா? உன் துயரத்தை ஏசப்பாட்ட மட்டும் சொல்லுமா. அது எப்பேற்பட்ட துயரமா இருந்தாலும் ஏசப்பா உனக்கு ஆறுதல் செய்வாருமா. எப்பேற்பட்ட வியாதியும் ஏசப்பாவால குணமாக்க முடியுமா. எத்தனை லட்ச கடத்தையும் ஏசப்பாவால அடைக்க முடியுமா. அவரால முடியாத காரியம் ஒண்ணு இல்லம்மா. இன்னைக்கு ஏசப்பா உன் துயரத்தை மாத்தி ஆறுதல் செய்ய போறாருமா. மகராசி நல்லா இருப்பம்மா.